T M பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் Dr.ராஜ்குமார் அவர்களிடம் பல கேள்விகளுக்கு கேட்கறதுக்கு வணக்கம் சார்.
வணக்கம் தே.
ஸோ இப்போ வந்துட்டு அரசியல் கருத்தெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து கொஞ்சம் பயந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது வந்துட்டு பாக்டீரியா பற்றி ஒன்று, அமீபா பற்றி ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. brain eating amoeba சொல்லிட்டு எஸ்பெஷலி இன் கேரளா ரொம்ப ஹை அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆஸ் எ டாக்டராக அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார் மக்களுக்கு?
ஸோ அமீபாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எஸ் வி சேகர் கூட வந்து சொல்லுவார், அப்பா அது பாருங்கள், ஒரு ட்ராமாவில் சொல்லுவார், பொண்டாட்டி வயிறு வயிற்றுல புழுவே இருக்காதுன்னு சொன்னீங்கல்ல, டாக்டர் ரிப்போர்ட்டோட வந்திருக்கேன். என்னடா உன் பொண்டாட்டி உண்டாகி இருக்காளா கேட்டால், இல்லை வயிற்றுல அமீபியாஸ் இருக்கேன் பாரு எஸ் வி சேகர். ஸோ அது மாதிரி அமீபியாங்கிறது காமன் வயிற்றுல இருக்கிற ஒரு கிருமி. மோஷனில் கொஞ்சம் அப்பப்போ அது எக்ஸாஜரேட் ஆகி எக்ஸாசர்பேட் ஆகி கொஞ்சம் லூஸ் மோஷன் போகும், வயிற்று வலிக்கும், காமன் டிசீஸ். ஒரு ரெண்டு டைப்ஸ் ஆஃப் அமீபா, அதாவது சிங்கிள் செல். இப்போ நமக்குள்ள ஒரு ஃபைவ் டென் ட்ரில்லியன் செல்ஸ் இருக்கலாம். ஆனால் இந்த அமீபா ஒரே ஒரு செல் தான், மல்டிபிள் செல்ஸ் கூட இல்லை, ஒரே ஒரு செல். இந்த யூனிசெல்லுலர் ஆர்கனிசம் அமீபா மாதிரி நம்ம என்டமீபா ஹிஸ்டாலட்டிகா அம்மா நம்ம வயிற்றுல இருக்கிற அமீபியாசஸ். இன்னொரு டைப்பு நெக்லேரியா ஃபவுலரி, ஃபவுலர் என்பவரால் டிஸ்கவர் பண்ணது, நேம்ட் ஆஃப்டர் ஹிம். நெக்லேரியா ஃபவுலரிங்கிறது ஒரு அமீபா. இந்த அமீபா பேர் கேட்டாலே இது மாதிரி எமர்ஜென்சி சத்தம் அடிக்கணும், வா வா வான்னு போனால் போல்.
ஆமாம், இப்போ ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கு பேச நேரத்தில்.
ஏனென்றால் அது என்ன பண்ணும், அது மூக்குக்கு உள்ளே போய் சரி நோஸ்லேருந்து பிரெயினுக்கு வந்து ரொம்ப கிட்ட இருக்குது. தெரியும், இங்கேருந்து இதை தாண்டினா இங்கே கிரிப்ரிஃபார்ம் பிளேட்னு ஒன்று இருக்குது. அந்த பிளேட்டில் தாண்டினா உள்ள பிரெயின் தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஸ்மெல் பண்ணுறதுக்கு அந்த smelling part of the brain இங்கே இருக்குது. இதனால தான் இந்த காலத்தில் பிரெயின் ஆப்ரேஷன் கூட மூக்கு வழியாக போவாங்க. ஸோ இந்த நெக்லேரியா ஃபவுலரி கேரளாவில் வந்து நாலு பேருக்கு வந்தது, ஜப்பானில் ரெண்டு பேருக்கு வந்தது, இஸ்ரேலில் ஒருத்தருக்கு வந்தது.
ம்
இப்போ நாலஞ்சு டெத்ஸ் ஆகிடுச்சு ஆல்ரெடி. எப்படி இது ஆகும்னா, இது மூலமாக உள்ளே போய் பிரெயினுக்கு போய் பிரெயினும் பிரெயினை சுற்றி இருக்கிற லைனிங்ஸ்க்கும் இந்த மெனிஞ்சைட்டிஸ் என்செஃபலைட்டிஸ் பிரெயின் இன்ஃப்ளமேஷன், சுற்றி இருக்கிற மெனிஞ்ச் இன்ஃப்ளமேஷன் கிரியேட் பண்ணி பேஷண்ட்டை கொன்னுடும். இதான் அது அது உள்ளே போய் தின்னுக்கிட்டே இருக்கும். அது அந்த பிரெயின் குள்ள குள்ள இருக்கும், இது தின்னுட்டு இருக்கும். ஸோ நினைக்கிறதுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இதனால தான் பிரெயின் ஈட்டிங் அமீபாம்பாங்க. இப்போ என்ன இதுக்கு பிரச்சனைனா, இப்போ வயிற்றுல அமீபியா செஞ்சுட்டா வாயில் நம்ம மெடிசன்ஸ் எடுத்தால் நேராக அங்கே உள்ளே போய் இந்த அமீபாவை கொன்னுடும். ஆனால் வாயில் அது மாதிரி எடுத்தால் அந்த பர்டிகுலர் மெடிசன் வந்து பிளட் பிரெயின் பேரியர் இருக்குது. பிளட்லுக்கு வந்து பிளட் வழியாக போய் பிரெயினுக்கு உள்ளே போய் இந்த கிருமி இருக்கிற இடத்துல அது போய் தட்டுறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம வாயில் எடுத்தாலும் சரி பிளட்ல எடுத்தாலும் சரி அந்த பிரெயினை ரீச் பண்ணி இந்த கிருமியை கொல்றது ரொம்ப கஷ்டம். So treatment for Naegleria fowleri brain eating amoeba very poor. Treatment for வயிற்றுல இருக்க amoebiasis almost hundred percent. So இதனால் பொதுவாக மக்களுக்கு ஒரு ஒரு வார்னிங் மாதிரி ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
எஸ்பெஷலி இது வந்து ஒரு கண்டாமினேட்டட் வாட்டரில் வந்துட்டு தான் இருக்குது, அதில் தான் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ கண்டாமினேட்டட்னா இது எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
கரெக்ட்.
இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாவில் பார்க்கும்போதே வந்து பார்க்கும்போது வாட்டர் சரியில்லை நம்ம எடுத்துக்கலாம், ஏரி குளங்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்படி எடுத்துக்கிறதுங்க சார்?
யாரும் அந்த மாதிரி மூக்கை பிடிச்சி ஜாலியாக குதிச்சு கூவத்துக்குள்ளே யாரும் டைவ் அடிச்சு இது பண்ண போகிறது இல்லை.
ம்
ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த பேக் வாட்டர்னு இருக்கும். பேக் வாட்டர் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வெத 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 வெதன்னு இருக்கும். சமுத்திரமும் லேக்ஸும் ரிவர்ஸும் எல்லாம் ஜாயின் பண்ணுற இடம். அந்த பேக் வாட்டர்ஸில் வந்து குளிக்கும் பொழுது கொஞ்சம் கண்டாமினேஷன் இருந்துச்சுன்னா போதிய அளவுக்கு அந்த ஹீட் இருக்கும்போது இந்த அமீபா கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிடும். ஸோ ஜென்ரலி அடுத்த ஒரு ரெண்டு மாதங்களுக்கு என்னோட அட்வைஸ், பப்ளிக் ஸ்விம்மிங் பூலில் பொதுவாக ஸ்விம் பண்ண வேண்டாம். யாருக்கு என்ன இருக்குது, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது. அதே போல் ஒரு க்ளோஸ்ட் ஸ்பேஸ், ஒரு பிக் ஸ்விம்மிங் பூல், ஒரு குளம், இது பேக் வாட்டர் போன்ற இடங்களில் குளிக்க வேண்டாம். இதுவே ஒருத்தர் போய் ஒரு ஃப்ளோயிங் ரிவரில் ஸ்விம் பண்ணுறாங்கன்னா பரவாயில்ல. இல்லை சமுத்திரத்தில் நல்லா ஸ்விம்மிங் நீந்த தெரிஞ்சவங்க போய் சமுத்திரத்தில் குளிச்சாங்கன்னா அது பரவாயில்ல.
ம்
ஆனால் க்ளோஸ்ட் பிளேஸில் இப்போதைக்கு வேண்டாம். கொஞ்சம் ஸ்விம்மிங் பூல்ஸ் என்ன ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் கூட ஸ்விம்மிங் பூலில் போனான்னா போகலன்னா என்ன ஆகிட போகுது?
ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது எனி வாட்டர் தீம் பார்க் கூட எடுத்துக்கோங்க சார். நிறைய வாட்டர் வந்து ஃப்ளோ இருந்துக்கிட்டே தானே இருக்குது. ஸோ அப்போ குளோரினேட்டட் பண்ணியிருந்தாலுமே கூட அது பிரச்சனை சொல்ல வரீங்க?
இல்லை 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 போதிய அளவுக்கு குளோரினேட் பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை.
ஓகே.
பட் நம்ம வந்து ஒரு இடத்துக்கு ஆ நம்ம இடத்துக்கு போகிறோம், இங்கே எக்ஸாக்டாக இன்றைக்கி கரெக்டாக கடந்த ரெண்டு மூணு நாள் குளோரின் போட்டாங்களா, அந்த லெவல் என்ன, ஏன் அது மாதிரிலாம் பெரிய ரிஸ்க் எடுக்கணும்?
பட் ஈவன் தோ ரிஸ்க் இருக்குது போனால். ஓகே.
கொஞ்சம் அதை அடக்கி இந்த இந்த ஹெல்த், இந்த ரெட் அலர்ட் சிக்னல் போன உடனே தயவுசெய்து எல்லாரும் போய் என்ஜாய் பண்ணுங்க, இப்போதைக்கு வேண்டாம். So this is the story about brain eating amoeba. அது மூளையை தின்னும் கிருமி. அது கேட்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும், ஆனால் அதுதான் பண்ணுது.
இல்லை, பெரியவங்களை விட குழந்தைங்கள தான் இது வந்து அரௌண்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அந்த age group and four years old affect ஆயிருக்கு. அப்படி பார்க்கும்போது ஏன் அது ஒரு ரீசன் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல சார்?
ரெண்டு காரணம். ஒன்று வந்து யூஸ்வலாக வயசானவங்க வந்து இது மாதிரி காமனாக எல்லோரும் ஒரு ஸ்விம்மிங் பூலில் இருக்கிறதுல நடக்காது, அவங்களுக்கு ஒரு சொம்பு ஊற்றுறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க இறங்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து சில பேருக்கு அந்த இம்யூனிட்டி இருக்காது, அந்த எதிர்ப்பு சக்தி. இப்போ வயசானவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, இந்த ரெகுலர் அமீபா வந்தாலே ஓரளவுக்கு ஆன்டிபாடிஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நத்திங் ப்ரோவன், கம்ப்ளீட்லி கன்ஜெக்சரல், அதாவது தேரி. பட் சில்ட்ரனுக்கு வந்து எவ்வளோ வாட்டி அமீபியாஸ் வந்திருக்கும். ஸோ ஒரு அந்த அகேன்ஸ்ட் the amoeba அந்த ஜீனஸ், அந்த கிளைக்கே எதிர்ப்பு சக்தி இல்லாமல் குழந்தைகள் இருக்கும் பொழுது பெரிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.